வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறது. நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா kanchicottonsaree தான் பார்க்க போறோம். kanchicottonsaree எப்படி இருக்கு அப்படிங்கிறத வீடியோ பத்தி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குறது எல்லாமே kanchicottonsaree தான். இந்த saree வந்து 100 கவுண்ட் காட்டன், ரொம்ப சாஃப்டாகவும் வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 6.2 மீட்டர் வரும். அதாவது ரன்னிங் ப்ளவுஸும் அதுலேயே வரும். இதுல பார்டர் டிசைன் மட்டும் உங்களுக்கு நிறைய மாறும். சிலதுல வந்து டபுள் சைடும் சேம் சைஸ் பார்டர் இருக்கும். சில சாரியில வந்து ஒரு சைடு 2 இன்ச்சஸ் சாரியும் இன்னொரு பக்கம் வந்து 5 இன்ச்சஸ் பார்டர் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி கங்கா ஜமுனா பார்டருமே வரும். எல்லாமே மாத்தி மாத்தி இருக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தாராளமா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணா போதும். நாம நம்மளோட கலெக்ஷன் எல்லாமே சென்ட் பண்ணுவோம். அதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 899 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அழகான சாரி. அதாவது இந்த சாரி வந்து எப்படின்னா பட்டு சாரியோட லுக்லேயே இருக்கும். நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட தாராளமா கட்டிட்டு போக முடியும். இப்போ வயசானவங்க வீட்டுல இருக்காங்கன்னா அவங்க அதிகமாட்டு பெரிய பார்டர் உள்ளது விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இதுல குட்டி குட்டி பார்டர் உள்ள சாரியும் இருக்கு. அதுல எது வேணும் அப்படிங்கிறத நீங்க தான் பார்த்துட்டு முடிவு பண்ணணும். கண்டிப்பா இந்த சாரி பெரியவங்களுக்கு வாங்கி கொடுத்தா அவங்க ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனா கூட கண்டிப்பா அதை கட்டிட்டு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது கம்ஃபர்டபுளா இருக்கும். இன்னொன்னு இது வாஷ் பண்றதுமே ரொம்ப ஈஸி. நீங்க நார்மல் வாஷ் பண்ணா போதும். இதுக்கு வந்து பெருசா கேர் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அதே மாதிரி ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை. ஸ்டார்ச் போடாமலே இந்த சாரி நீங்க கட்டிக்க முடியும். இதுல நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி பார்டர் டிசைனும் நிறைய இருக்கு. அதை நீங்க பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களோட லைக்கும் கமெண்ட்டும் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. நீங்க இது வரைக்கும் கொடுக்குற ஆதரவுக்கும் இனிமே கொடுத்துட்டு இருக்க போற ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கணும், என்னென்ன மாதிரி சாரி வருது, மெட்டீரியல் என்ன, ரேட்டு என்ன, டிசைன் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டு நம்மளோட குரூப்ல போடுற சாரி கலெக்ஷன் எல்லாம் நீங்க பார்த்துட்டு எங்க ரேட்டு கம்மியா இருக்குதோ அங்க நீங்க கம்பேர் பண்ணி கூட வாங்கிக்க முடியும். இப்போ இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர், ஒரு ட்ரெடிஷ்னலான கலர். இந்த காஞ்சி காட்டன், செட்டிநாடுகாட்டன் இதெல்லாமே ஒரு ட்ரெடிஷ்னலான சாரி தான். அதனால இதுல கொடுத்துருக்க அந்த டிசைன்ஸும் பார்டர் டிசைன்ஸும் உங்களுக்கு ட்ரெடிஷ்னலா இருக்கும். அதே மாதிரி பாடி ஃபுல்லாவே சாரில புட்டாஸ் வந்துட்டு இருக்கும். இந்த 1000 புட்டா சாரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஃபுல்லாவே புட்டாஸ், குட்டி குட்டி புட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. அது கூட பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்ல அழகா கொடுத்துருப்பாங்க.
இதை வந்து எப்பவுமே காட்டன் சாரியை நீங்கள் நிழல்ல காய வச்சு எடுங்க. அப்பதான் ரொம்ப நாளைக்கு புதுசாக அழகா இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.